ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் திருவிழாவுக்காக வானவெடி வெடிக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர்லேயும் திருவிழா போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே இருக்காமல் குழந்தைங்கள வெளியில் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி வெடி வெடிக்கிறது எல்லாத்தையுமே காட்டுங்க. கோவிலுக்கு கூட்டிகிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செல்லம் அங்கே பாருங்கள், வானத்தில் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாரு. Wow, super.
Rocket rocket விட்றாங்க, ராக்கெட் விட்றாங்களா?
ஆமாம் செல்லம், கீழே வெடி பற்ற வச்சுருவாங்க, அது மேலே அப்படியே வானத்தில் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வெடிக்கும்.
வரமண்டல வரமண்டல எடுத்து இப்படி இப்படி ரவுண்டா போட்டு அதில் வச்சு மண் அப்படி பற்ற வச்சு மேலே போய் வெடிக்குமா?
ஆமாம் செல்லம்,
எங்க எனக்கு மட்டும் அந்த ராக்கெட்டு எரியவே மாட்டேங்குது.
அவங்க அங்கே கோவிலுக்கிட்ட வச்சுருப்பாங்க செல்லம், கீழே வச்சுருப்பாங்க, அது அப்படியே மேலே வந்து வெடிக்கும்.
கோவிலுக்கு பக்கத்துலையா?
ம் நமக்கு இங்கே மேலே வெடிக்கிறது மட்டும்தான் தெரியும்.
கோவில் கோவில்
யாதின்னு செல்லம் இங்கே பாருங்கள்.
தெரிய மாட்டேங்குது. கேமரால வந்துட்டா.
ம் விழுந்துடுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் திருவிழாவுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய குழந்தைங்கள ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு போங்க.
கூடையில.
அவங்க கண்டிப்பாக நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதுனால திருவிழா அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. பல விஷயங்கள் நேச்சுரலாக அவங்க நேரில் பார்க்குறதுக்கான ஒன் ஆஃப் the most குட்டான ஒரு வாய்ப்பு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாமல், சலுப்பு பட்டுக்காமல், மிஸ் பண்ணிடாமல் ஃபேமிலியோடு போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் கூடயும் ஒரு நல்ல கம்யூனிகேஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்க்கும்போதே, அதாவது கோவில் அங்கே இருக்குது, நாங்கள் இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுதே இதை பார்க்கும்போது எவ்வளோ பாசிட்டிவிட்டியாக இருக்குது. நம்ம நேரடியாக கோவிலுக்கு போய் என்ஜாய் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும் நமக்கு. ஸோ கண்டிப்பாக அவங்கவுங்க ஊரில் திருவிழா பண்டிகை போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலியோட, கிட்ஸோட, ஃப்ரெண்ட்ஸோட போய் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள்.
செல்லம் விழுந்துருவீங்க. உண்மையிலே உனக்கு தெரியல அப்போ. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், குழந்தைங்க பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே செல்லம், பார்த்து விழுந்துடாதீங்க. சரண்மா அங்கே பாருங்க, பட்டாஸ் வான வெடி எவ்வளோ சூப்பராக அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க கோவிலில்.